கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற நேரத்துல உங்களை மறுபடியும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்காக மையமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நாலு காரியத்தை கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். நாலு காரியம் என்னவென்றால், ஒன்று ஜெபம், ரெண்டாவது கேட்பது, மூன்றாவது விசுவாசியுங்கள், நாலாவது உண்டாகும். இந்த நாலுத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருப்பார். மூன்று நாம் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அந்த மூன்று என்னவென்றால் நாம் செய்ய வேண்டியது ஒன்று ஜெபம், ரெண்டாவது நாம் கேட்க வேண்டும், மூன்றாவது நாம் விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். இந்த மூன்றை நாம செய்யும் பொழுது நாலாவதாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த கம்ப்யூட்டர் கூட பார்த்தீங்கன்னா மூணு காரியம் பேசிக்கா சொல்லுவாங்க. Input, output, process. இன்புட்டும் ப்ராசஸும் நம்ம கையில் இருக்கிறது, அவுட்புட் வந்து கர்த்தரிடத்துல இருக்கிறது. இந்த இன்புட் ஆகிய ஜெபத்தையும் நம்முடைய கேட்கிற காரியத்தையும், மூன்றாவதாக ப்ராசஸ் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். எளிதாக இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏடிஎம் கார்டை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ஏடிஎம் கார்டுக்கு ஒரு அக்கௌண்ட் தேவை. இந்த அக்கௌண்ட் தான் வாக்குத்தத்தமான வசனங்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தரிசனங்கள், சொப்பனங்கள், வாக்குத்தத்தங்கள், ப்ராமிஸ் வேர்ட்ஸ் இருக்கிறது. இதுதான் நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கிறது. இந்த அக்கௌண்ட் இருக்கும்போது நம்ம இடத்துல ஒரு ஏடிஎம் கார்டை கொடுப்பாங்க. நம்ம ஏடிஎம் மிஷின்ல போய் நம்ம கேஷை வித்ட்ரால் பண்ணணும்னா முதலாவது இந்த ஏடிஎம் கார்டு தான் என்னவென்றால் ஜெபம். இதுதான் நமக்கு ஆக்சஸ் பண்ணுகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த ஜெபத்தை நாம உள்ள இன்சர்ட் பண்ண பிறகு நாம கேட்கிறவர்களாக இருக்கணும். என்ன அமௌண்ட் வேணும்? ஃபைவ் தௌசண்ட் எடுக்கணுமா, டென் தௌசண்ட் எடுக்கணுமா, ஒன் லேக் எடுக்கணுமா என்ற ஒரு ஒரு ரெக்வஸ்ட் வரும்பொழுது நாம கேட்கிறவர்களாக இருக்கணும். அந்த வித்ட்ரால் அமௌண்ட்டை என்டர் பண்ணுகிறவர்களாக இருப்பது தான் கேட்பது. இந்த ஏடிஎம் கார்டு தான் ஜெபமாக இருக்கிறது. வித்ட்ரால் அமௌண்ட்டை என்டர் பண்ணுவது தான் கேட்பதாக இருக்கிறது. எப்பொழுது அந்த கேஷ் நமக்கு வெளியே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான பின் நம்பரை நாம என்டர் பண்ணும் பொழுது இதுதான் விசுவாசமாக இருக்கிறது. விசுவாசம் இல்லாம நம்ம இடத்துல வாக்குத்தத்தங்கள் இருக்கலாம், நமக்கு ஏடிஎம் கார்டு ஜெபம் இருக்கலாம், என்டர் பண்ற வித்ட்ரால் பண்ணுகிற ஒரு அமௌண்ட்டை என்டர் பண்ணுகிறது கேட்கிறவர்களாக இருக்கலாம். எல்லாமே இருந்தாலும் பின் நம்பர் நம்ம போடலன்னா அந்த கேஷ் வெளியே வராது. இந்த அவுட்புட் ஆகிய காரியத்தை கர்த்தர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். இந்த மூன்றை நாம செய்கிறவர்களாக நாம் இருக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், என்னை அறிந்திருக்கிறார், எல்லாமே அவருக்கு தெரியும், எனக்கு வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நான் ஏன் நான் ஜெபம் பண்ணும், நான் ஏன் ஆண்டவரிடத்துல கேட்கணும் அப்படின்றத சிலர் விட்டு விடுகிறது போல நம்ம விட்டு விடக்கூடாது. இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஜெபம் பண்ணணும், ஜெபத்துல கேட்கணும், கேட்கிறத நாம பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கும் பொழுதுதான் நாம் அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். அப்போ வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தங்கள் இருக்கும், ஆனாலும் நானூத்தி முப்பது வருஷம் அடிமையாக இருப்பார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, ஆனால் ஆண்டவரை நோக்கி முறையிடும் பொழுதுதான் அந்த பிள்ளைகள் அடிமைத்தனத்திலிருந்து எகிப்திலிருந்து மோசேயின் மூலமாக கர்த்தர் அவர்களை விடுவித்து கொண்டு வருகிறவராக இருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் இருக்கும், ஆனால் அந்த வாக்குத்தத்தங்களை நாம் கிளைம் பண்ணுவதுதான் இந்த ஜெபத்திலே கேட்கிற ஒன்றாக இருக்கிறது. ஜெபம் கேட்கிறது இருக்கிறது, ஆனால் மிகவும் முக்கியமானது இது மூன்றுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாசம். விசுவாசம் நமக்கு இருக்கிற ஒன்றாக மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இது என்னன்னா, நீங்க ஒரு செடியோ விதையோ நீங்க ஒரு இடத்துல அதை நடும்போது, இல்லைன்னா அந்த விதையை விதைக்கும் பொழுது அது சில நேரத்துல அந்த செடி பார்த்தீங்கன்னா அது காஞ்சு போயிடும். ஆனாலும் அந்த விதை உள்ள இருக்கும், அது மண்ணுல மூடப்பட்டதாக இருக்கும். நாம ஜெபமாக இருக்கும், நாம கேட்ட காரியம் எல்லாமே எல்லாமே மறைந்த ஒன்றாக இருக்கும். ஆனால் இதை நாம தண்ணி ஊத்துகிறது தான் இந்த விசுவாசம். காஞ்சி போயிருக்கலாம், அந்த விதை மறைந்த ஒன்றாக இருக்கலாம், ஆனா நாம தண்ணி ஊத்தும் பொழுது இந்த விசுவாசத்தை நாம இன்னும் சொல்லி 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 ஊத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த விதைக்கு ஒரு ஜீவன் வந்து அது முளைத்து அது என்ன பண்ணுகிறது, கனி கொடுத்து பூ கொடுக்கிறதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் மிகவும் முக்கியமாக காணப்பட வேண்டியது என்ன? நம்பிக்கை, விசுவாசம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நம்ம எல்லாம் கேட்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த விசுவாசத்தை எனக்கு தாங்கப்பா, இயேசுவே ஆச்சரியப்படுகிறார். அது என்னன்னு பார்க்கலாமா? ஒன்றை நாம நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மார்க்கு ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார். அங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார். வேறு ஒரு அற்புதம் செய்யக்கூடாமல். இயேசு அற்புதம் செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், நோய்களிலிருந்து விடுதலை ஆக்குகிறவர். ஆனால் ஒரு சில நோய்களை மாத்திரம் அவர் கைகளை வைத்து குணமாக்கினாரே அன்றி அநேகருக்கு அவர் என்ன பண்ண முடியல, அற்புதம் செய்ய முடியல. ஏன் என்றால் அவர்களுடைய அவிசுவாசத்தினால. இங்க எப்படி ஆச்சரியப்பட்டார்னா, அவங்களுடைய அவிசுவாசத்தினால ஆச்சரியப்பட்டார். அப்ப நமக்கு இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என்னிடத்துல இருக்கிற அவிசுவாசத்தை நீக்கும்படி எனக்கு கிருபை தாருங்கப்பா. நான் ஜெபிக்கிறேன், கேட்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில ஏன் நான் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் என்னால நம்ப முடியலப்பா. இப்படிப்பட்ட அவிசுவாசத்தை என்னிலிருந்து நீக்கி எனக்கு கிருபை தாங்கப்பா நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறவரா இருக்கிறார். அவர்தான் நமக்கு விசுவாசத்தை துவக்கிறவரா இருக்கிறார். அந்த விசுவாசத்தை எனக்கு நீங்க துவக்குங்கப்பா அப்படின்னு கேட்கணும். ரெண்டாவது ஒரு காரியம், அதே ஆச்சரியப்படுறாரு. எதனால் அவர் ஆச்சரியப்படுறாரு? இங்க பாத்தீங்கன்னா அவிசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுறாரு. இன்னொரு ஒரு மனுஷனை நம்ம பார்க்க போகிறோம், அவனுடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறார். வாசிக்கலாமா? மத்தேயு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இருக்கிறது, பத்தாம் வசனம் இருக்கிறது. இந்த எட்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் பலவீனத்தோடு இருக்கும் பொழுது, வியாதியோடு காணப்படும் பொழுது இயேசுவின் இடத்துல வந்து சொல்லுகிறான், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான், என் வேலைக்காரன் பிழைப்பான், என் வேலைக்காரன் குணமாகுவான். எப்பொழுது என்றால் நீர் ஒரு வார்த்தை சொல்லும். ஆண்டவரே நான் நூற்றுக்கு அதிபதி, ஒருவனை வா என்றால் வருவான், ஒருவன் போ என்றால் போவான், அப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளவன். அவன் என்ன சொல்றான்னா, எங்க வீட்டுக்கு ஏசப்பா நீங்க வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நீங்க ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுங்க, அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இங்க இருக்கிற உலகமான டாக்டர் கூட நீங்க பாத்தீங்கன்னா அவரை பேஷண்ட்டை பார்க்காம அவங்க பிரெஸ்கிரிப்ஷன் எழுத மாட்டாங்க, மாத்திரையை கொடுக்க மாட்டாங்க. நான் பேஷண்ட்டை பார்க்கணும்னுவாங்க. ஆனா இந்த இடத்துல இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், ஆண்டவரே நீ இந்த பேஷண்ட்டை பார்க்க வேண்டாம், நீர் பரம வைத்தியராக இருக்கிறீர், எல்லா வைத்தியருக்கும் ஆண்டவரே பிரதான வைத்தியராக இருக்கிறீர், நீங்க அவனை பார்க்க தேவையில்ல, நீங்க ஒரே வார்த்தையை சொல்லுங்க, உங்களுடைய நாமத்துல வல்லமை உள்ளது, அதனால நீங்க வார்த்தையை சொன்னா போதும், அவன் சொஸ்தமாவான். இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை இந்த நூற்றுக்கு அதிபதி இருந்ததுனால இயேசு ஆச்சரியப்பட்டார். அங்கே அவிசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டாரு. இந்த இடத்துல வாசிக்கலாமா? மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு எதனால ஆச்சரியப்படுறார் பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தையை கேட்டு இயேசு இவனுடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுறார். சொல்றாரு, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. ஒருவேளை இவன் ரோமனாக இருக்கலாம், இந்த இஸ்ரவேலு கூட இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இல்லை. ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதியினிடத்துல ஒரு விசுவாசம் இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறதாக இருந்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை பார்த்து ஆச்சரியப்படுகிறாரா, இல்லைனால் நம்முடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறாரா, நம்முடைய அவிசுவாசத்தை கண்டு கர்த்தர் ஆச்சரியப்படுகிறாரா? இந்த நேரத்துல நாம கர்த்தர் இடத்துல கேட்கணும், ஆண்டவரே எனக்கு நல்லா விசுவாசிக்கக்கூடிய கிருபைய எனக்கு தாங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்கிறான் பாருங்களேன். இன்னும் ஒரு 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 சம்பவத்தை மட்டும் நான் சொல்றேன். யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள். மோசேயை ஆண்டவர் அவனுக்கு முகமுகமாக தரிசிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து கானானுக்கு கொண்டு வரும்படியாக மோசேயை தெரிந்து கொண்டார். இந்த நேரத்துல நீங்க எனக்கு தரிசனமானதை நம்ப மாட்டீங்க அப்படின்னும் போது அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவனிடத்துல காண்பிக்கிறார். கோலை கீழே போடுன்றாரு, அது பாம்பாக மாறுகிறது. அந்த சர்பத்தை திருப்பி அந்த வாழை பிடின்றார், அது கோலாக மாறுகிறது. அந்த இடத்துல இருக்கிற ஆற்றில் இருக்கிற தண்ணியை இப்ப எடுத்து தரையில ஊத்து, அது ரத்தமாக மாறுகிறது அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அடையாளங்களினால, வண்டர்ஸ்னால இன்றைக்கு கர்த்தரை விசுவாசிங்க, நம்புங்க அப்படின்ற ஒரு காரியத்துல இன்றைக்கு கர்த்தர் மிகவும் டீப்பாக ஆண்டவருடைய ஆவிக்குரிய பிள்ளையா இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் இன்னும் ஒண்ணு சொல்றாரு. ரட்சிக்கப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருப்பது ஓகே, ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகளா இருக்கிற நாம இன்னும் இந்த மூல உபதேசத்துல அற்புதம் அதிசயம் இதற்காக மாத்திரம் நாம கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதா இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளாக அநேக ஆண்டுகளாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நீங்க வெறும் அற்புதங்களுக்காக அதிசயத்துக்காக ஆண்டவரை தேடுகிறவர்களாக அல்ல, இன்னைக்கு தேவ பலன் உள்ளவர்களாக ஆண்டவருடைய சாயலில் அவருடைய சீஷத்துவத்துல அவருக்காக வாழ்கிறவர்களாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி நாம ஜெபிக்கலாமா? இந்த நேரத்துல கர்த்தரை நோக்கி நீங்க கேளுங்க. ஒருவேளை நீங்க எந்த பலவீனத்தோட எந்த பிரச்சனையோட இருந்தாலும் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நீங்க ஒன்று ஜெபம் பண்ணணும், ரெண்டாவது இந்த ஜெபத்துல நீங்க கேட்கணும், மூன்றாவது நீங்க கேட்கிறத கர்த்தர் எனக்கு தருவாருன்னு விசுவாசிக்கணும். இந்த மூன்றை நாம செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின்படி நாம கர்த்தர் இடத்துல கேட்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தாருங்க. இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஜெபத்துல எதை கேட்கிறார்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சாட்சியாக தேவ மகிமைக்காக அதை நீங்க கொடுங்கப்பா. அதை பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. உம்முடைய நாமம் உயரட்டும் சுவாமி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.